ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க, வரலட்சுமி விரதத்துக்கு இந்த வருஷம் நாங்கள் செஞ்ச gift பாருங்கள். இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய பேர் கொடுத்த ரவிக்கை துணி. அந்த ரவிக்கை துணியை வச்சு நாங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் பண்ணோம். அந்த துணியை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நாலுக்கு நாலு அது மாதிரி கட் பண்ணி நம்ம எந்த துணியானாலும் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் பட்டு துணி மாதிரி ஜாக்கெட் பிட்டுங்க நிறையா இருந்தது, கலர் கலராக இருந்தது, அதை வச்சு செஞ்சோம். இந்த மாதிரி நாலுக்கு நாலு சைஸு எடுத்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு பண்ணி இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கணும். நாலாக அந்த பிட்டை கட் பண்ணி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்து அதை முக்கோண சைஸில் க மடிச்சுக்கணும். அந்த மடித்ததில் நம்ம ஊசி நூல் கோர்த்து அந்தந்த கலருக்கு மேட்சாக ஊசி நூல் கோர்த்து இது மாதிரி ஓட்டு தையல் மாதிரி போட்டுக்கணும். இது மாதிரி நம்மளுக்கு எட்டு எதழ் வேணாலும் போட்டுக்கலாம், ஆறு எதழ் வேணும்னாலும் போட்டுக்கலாம், நாலு எதழ் வேணும்னாலும் இந்த மாதிரி இழுத்துனோம்னா ஒரு பெட்டல்ஸ் மாதிரி கிடைக்கும். நாங்கள் பாருங்கள், இது ஜாயின் பண்ணி ஆறு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதெல்லாம் பழைய மாடல் தான், இருந்தாலும் நாங்கள் அந்த துணிங்களை வேஸ்ட்டு பண்ணாமல் நிறையா நம்ம Return gift கொடுக்குறாங்க. அந்த ஒரு ரோலிங் மாதிரி போயினே இருக்குது, அதை நிறுத்துறதுக்கு கூட நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், அதை ஃபுல்லாக ஆறு இதழ் ஜாயின் பண்ணி திருப்பியும் ரெண்டாவது ஒரு தையல் போட்டுக்கிட்டோம். ஏன்னா பிரியாமல் இருக்கிறதுக்கோசரம். ஃபுல்லாக பெரிய நம்ம மிஷின் நூலே போதும், வேறு நூலெல்லாம் வேண்டியதில்லை. அதை வச்சு ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு எதழுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் ஜாயின் பண்ணிக்கணும், பிரியாமல் இருக்கிறதுக்கோசரம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நம்ம வேறு எதுக்காவது கூட டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நம்ம அதாவது ஃப்ளோர் டெக்கரேஷனுக்கும் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். சாமிக்கு கூட பூ வைக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஏன்னா பூ கிடைக்காத விலை ஜாஸ்தி பட்சத்தில் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. இது மாதிரி ஆறு இதழையும் ஜாயின் பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை லாஸ்ட்டில் கட் பண்ணிக்கணும். திருப்பியும் நாங்கள் பொறுமையாக இதை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது பழைய மாடல் தான், இருந்தாலும் இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிறது எல்லாமே மொத்தமாக இருக்கும். அது ஈவன் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா பீஸுங்கெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபெவி பாண்டோ ஃபெவி குயிக்கோ அதை தடவிட்டு நடுவில் நம்மளுக்கு எது வேணாலும் வைக்கலாம். நாங்கள் ஸ்டோன் வச்சோம், ஒவ்வொருத்தவங்க பீட்ஸ் வைக்கிறாங்க, நிறைய எது வேணாலும் வச்சுக்கலாம். நம்மளோட ஐடியாஸ் தான். இதுக்கு பின்னாடி குஷி பின்னு ஒட்ட வச்சு அதுவும் தலையில் கோத்துக்கலாம். இது பாருங்கள், நம் நாங்கள் வந்து இது வந்து மஞ்சள் குங்குமத்துக்கு ரெடி பண்ணணும். பாருங்கள், இது மாதிரி பாட்டில்ஸ் விற்கிது, அதை வாங்கியும் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பூவோட ஹேர் பின் குத்திக்கலாம், குஷி பின் ஜாயின் பண்ணிக்கலாம், குஷி பின்னுக்கெல்லாம் ஒட்ட வச்சிடலாம். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்துக்கு ரெடி பண்ணணும். இந்த மாதிரியும் செய்யலாம். இல்லை நம்ம கிட்ட பேக்கெட் மாதிரி மஞ்சள் குங்குமம், கோபுரம் மஞ்சள் குங்குமம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி கிஃப்ட்டு பேக் பண்ணி அதில் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா பூ விற்கிற டயத்துக்கும் நம்ம அர்ஜென்ட்டாக இது பண்ணுறதுக்கு தாம்பூலத்துக்கு இது பண்ண இது மாதிரி நான் சொன்னேன் பாருங்கள், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது நாங்கள் குஷி பின்னில் அட்டாச் பண்ணி எங்கள் பசங்க இந்த மாதிரி பூ கிடைக்காத சமயத்தில் இந்த மாதிரியும் ஆர்டிஃபிஷியலாக வச்சுக்கலாம். தாம்பூலம் நாங்கள் ரெடி பண்ணணும். வளையலெல்லாம் தோட்டா தோடாவாக வாங்கி அதை ஃபுல்லாக பிரித்து செஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவும் விற்கிது. அதில் மஞ்சள் குங்குமம், கண்ணாடி, சீப்பு, தாலி சரடு எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், நம்ம கலர் கலராக வீட்டில் இருக்கிற ஜாக்கெட் துணிங்களை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாமே கிஃப்ட்டு பேக் பண்ணணும். அதாவது நான் ஃபஸ்ட்டு போன இதிலே போட்டிருக்கேன், தாம்பூலத்துக்கு என்னென்ன கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னோடய யூடியூப் சேனலில் பாருங்கள். சீப்பு கொடுத்தா அது என்ன நன்மைக்கு, தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், அதை பற்றி டீட்டெயிலாக. அதே போல் இது மாதிரி ஜாக்கெட் பிட்டை வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது தாம்பூலத்துக்குன்னு கொடுக்கறதுக்கு வளையல் இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டோம். பேக் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து ரெடி பண்ணாமல் கொடுக்கறதுக்கு இது பாருங்கள். அது கூட இது கூட அந்த பேக்கிங்லேயே ஒரு புக்கும் வருது, அபிராமி அந்தாதி அந்த மாதிரி அம்மன் பற்றியும் ஒரு புக்கு வருது. இது எல்லாமே நாங்கள் வச்சுட்டு அந்த ஃப்ளவர் செஞ்சோம் பாருங்கள், குஷி பின் ஃப்ளவர், இதையும் வச்சு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பேக்கிங் கவர் மாதிரி டபுள் ரப் கவரும் பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து நெட்டு துணி இருந்தது, நெட் துணி மாதிரி விற்கிது, அது மீட்ரு கணக்காக, அதையும் வாங்கி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தாம்பூலத்துக்கு வேண்டியதை எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம்லாம் இதில் இருக்குது. வெத்தலை பாக்கு பழம் எல்லாமே அதில் வச்சு இதையும் கொடுத்துருவோம். வெத்தலை பாக்கெல்லாம் அப்பன்னு செஞ்சுக்கணும். இதெல்லாம் நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டோம். இது ரெண்டு பக்கமும் இந்த சுற்றிட்டு இந்த மாதிரி த்ரெட்டு வச்சு கட்டி விட்டுட்டோம்னா நம்ம கிஃப்ட்டு பேக் பண்ண மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் கட் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா ரொம்ப நீட்டின்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நெட் துணி விற்கிது மீட்ரு கணக்கு, அதை வாங்கி நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அது பாருங்கள், பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்தது. ஒரு கொடுக்கறதுக்கும் நல்லா இது பண்ண இருக்குது. இதுக்கு அடியில் வெத்தலை பாக்கு பழம் கொய்யாப்பழம் வச்சு ஒரு கேரி பேக்கில் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கலர் கலராக, அதாவது பிங்க்கு க்ரீனு நிறைய ஒரே கலராக கொடுக்காம டபுள் ராப் மாதிரி பண்ணி இது கொடுத்துட்டோம். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எங்கள் பண்ணவும். இது ரெடி பண்ணி வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்துட்டு எங்களுக்கு ஒப்பீனியன் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் தாம்பூலம்லாம் கொடுத்தா அவ்வளோ நல்லது. தாம்பூலம் கொடுக்க கொடுக்க நம்மளோட மாங்கல்ய பலம். வரலட்சுமி நோம்புக்கு இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.